Hello everyone, நான் உங்கள் doctor Syed Asarudeen, neonatologist plus pediatrician. என்னுடைய ஹாஸ்பிட்டலில், நான் ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டலில் என்ஐசியூவில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, நான் சிஸ்டருக்கு குழந்தைக்கு வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபீடிங் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அட்வைஸில் நான் சொல்லியிருந்தேன். அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபீடிங் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த சினாரியோ என்ன அப்படின்னா, ஓவர் ஃபீடிங் ஆகும். இந்த ஓவர் ஃபீடிங் எல்லாருடைய வீட்லேயும், ஆல்மோஸ்ட் எல்லார் வீட்லேயும் இதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. குழந்தை அழுகிற நேரமெல்லாம் ஃபீடிங் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. குழந்தைக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபீடிங் பண்ணணுமா அப்படின்னா அது அவசியம் இல்லை. அது எப்போ வரைக்கும் அவசியம் அப்படின்னா, குழந்தை நார்மலாக பிறந்ததுக்கப்புறம் ஒரு வெயிட் இருப்பாங்க. ஒரு ஏழுலேருந்து பதினாலு நாள் அவங்களுடைய வெயிட் லாஸ் ஆகிட்டு மறுபடியும் அவங்களுடைய பர்த் வெயிட் வருவாங்க. அந்த பதினாலு நாள் வரைக்கும் நம்ம ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபீடிங் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க எப்போ அழுகுறாங்களோ அப்போ ஃபீடிங் கொடுத்தாலே போதுமானது. இப்போ இந்த சிஸ்டர் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, குழந்தை எப்போயெல்லாம் அழுகுதோ அப்போயெல்லாம் ஃபீடிங் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, each and every cry cry of the baby is telling a language. பேபியுடைய லாங்குவேஜே cry தான். ஸோ எல்லா க்ரையும் பசிக்காக வர்றதில்லை, வேற ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். அதை நீங்கள் புரியாமல் பசிக்காக அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் ஃபீடிங் கொடுத்தீங்க அப்படின்னா அது மறுபடியும் அவங்கள டிஸ்கம்ஃபர்ட் பண்ணும். இப்போ குழந்தை அழுகும்போது அந்த குழந்தை பசினால அழுகாமல் நீங்கள் மறுபடியும் ஃபீடிங் கொடுத்தீங்க அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா வாமிட்டிங் பண்ணும். வயிறு வந்து டைட்டாக ஆரம்பிக்கும். அந்த டைட்னஸ் ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டை க்ரியேட் பண்ணும். டிஸ்கம்ஃபர்ட் மறுபடியும் ஒரு பெயினை க்ரியேட் பண்ணும். மறுபடியும் குழந்தை உடனே அழுக ஆரம்பிச்சிருவாங்க. மறுபடியும் நீங்கள் ஃபீடிங் பண்ணுவீங்க. ஸோ இது சினாரியோ என்ன நடக்கும்னா, எல்லா பேரண்ட்ஸும் மோஸ்ட்டாக என்ன சொல்லுவீங்க வந்து, நான் ஃபீடிங் கொடுத்தும் குழந்தை அழுதுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. ஸோ இதுதான் ஓவர் ஃபீடிங்குடைய சிம்டம்ஸ். ஸோ குழந்தை எதுக்காக அழுகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை நோட்டிஃபை பண்ணுங்க. இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, குழந்தை எதுக்காக அழுகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கூடயே இருக்கிற பேரண்ட்ஸுக்கும் வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு பீடியாட்ரிஷனுக்கும் மட்டும்தான் இது தெரியும். இந்த வீடியோவில் நான் மெயினாக சொல்ல வர விஷயம், குழந்தைக்கு எல்லா அழுகையுமே பசினால வர்ற அழுகை இல்லை. அழுகையுடைய காரணத்தை கண்டுபிடிங்க, அதை சரி பண்ணுங்க. நம்ம ஏற்கனவே நம்மளுடைய வீடியோவில் குழந்தை பசினால எப்படி சிம்டம்ஸ் நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, குழந்தைக்கு பசிக்க தான் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் நம்ம போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவை பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு வீடியோவில் குழந்தை வயிற்று வலினால தான் அழுகுது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு வீடியோவிலையும் நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோவையும் பாருங்கள். So e every cry is a language of the baby. இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நான் உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்கள் அடுத்தடுத்து நான் போஸ்ட் பண்ணுறேன். Until then, bye bye.